ஒரு விமர்சன உலகம் நம்மளை பாராட்டுறது, அல்லது நம்ம எங்கேயாவது யாராவது நேரடியாக பார்க்கும்போது நம்மளை பாராட்டுறது அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. சென்னையில் லட்சுமண் சுருதின்னு ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு ஒன்று இருக்குது. அந்த லட்சுமண் சுருதி ரோட்டில் ஒரு நாள் வந்து நான் காரில் உட்காந்துருக்கேன். ஒரு பொண்ணு அங்கே வந்து டெய்லி பிச்சை எடுக்கும், பார்க்கும். திடீர்னு அந்த அது அந்த வெயிலில் நின்னா ஒரு உடம்பு விட்டமின் டி இல்லைன்னு ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணை பார்க்கும்போது வெயில்லையே நின்றுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகணும், அந்த அந்த க கருப்பு அந்த, ஏன்னா அவங்க வந்து அது ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி, பிச்சை எடுக்க வைக்கிறது ஒரு தொழில், அவங்களுக்கு சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறாங்கிறது வந்து பல கட்டுரைகள் மூலமாக நிறைய ஊடகங்கள் வெளிப்பட்டிருக்கு. வந்தவங்க ஒரு வாட்டி வந்து என்னை பார்த்த அண்ணா அண்ணா அண்ணான்னு அழுகுறாங்க. என்னடா அந்த பொண்ணு ஏன்டா அழுகுதுன்னு கண்ணாடி இறக்குறேன். என்னம்மா என்னம்மா அக்கா எங்கண்ணா அக்கா எங்கண்ணா அக்கா எங்கண்ணான்னு காருக்குள்ளே யாரையோ தேடுது. எனக்கு புரியல, அக்கான்னா யாரை சொல்லுது என்ன சொல்லுதுன்னு தெரியாமல் சரி நான் காசு எடுத்து கொடுக்குறேன், எனக்கு காசு வேணும்னு அழுகுது. எனக்கு முதல்ல என்னத்துக்கு இப்படி அழுகுது இந்த பொண்ணு, என்ன சொல்றது? சிக்னல் வந்துருச்சு, சரி சரி நான் வர்றேம்மா வர்றேம்மா, சிக்னல் வந்துருச்சுமா, சரிண்ணா சரிண்ணா போயிடுச்சு. எனக்கு வண்டி ஓட்டிட்டு போகும்போது இதுக்கு நம்மளை பார்த்து அழுகணும், அண்ணா அண்ணான்னு கூப்பிடு. அதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், எனக்கு காசு வாங்கும் போயிடும். ரெகுலராக அந்த இடத்துல அந்த வழியாக தான் வீட்டுக்கு போகணும். பாதி போகும்போது எனக்கு என்ன ராத்திரி எதுவும் படங்கள் எந்த படம் பா டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. முத்துக்கு முத்தாக நேற்று ராத்திரி டிவியில் போட்டிருக்கான், அந்த பொண்ணு படம் பார்த்துருக்கு. ஸோ அந்த கதாபாத்திரனுடைய பாதிப்பில் தான் இது இப்படி செஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டேன். இது நடந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. திரும்ப நான் வந்து அசோக் நகர் சிக்னலில் நிற்கும் போது கரெக்டாக வந்துருச்சு. கரெக்டாக வந்தால் திரும்ப வந்து அக்கா நான் அங்கே அங்கே நான் படம் பார்த்தியா அவனு பயங்கர அழுகு. அது நான் முதல்ல சொல்கிற சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும் பெரிய கால இடைவெளி இருக்கு. ஆனால் அழுக, அக்கா வீட்டில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க, செத்துறாதனா, அதாவது அது சொல்கிற மொழியை நான் உங்களுக்கு மொழிபெயர்க்கிறேன், அதுக்கு சொல்ல தெரியல, அது ஒரு மாதிரி அழுகுது. எனக்கு ஒரு நடிகனா இதுக்கு மேலே ஒரு பாராட்டு நான் எங்கே போய் சேர்றது? எனக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுத்து என்ன பண்ணுறது? எனக்கு வந்து ஒரு பரிபூர்ணமான திருப்தி வந்து அந்த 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 கதாபாத்திரம் அந்த பொண்ணை எப்படி அதை அந்த அதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த கதாபாத்திரத்துக்கு தான் அது அழுகுது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு அதுக்கப்புறம் என் ஒரிஜினல் ஒய்ஃபோட போனா என்னடா என்னடா யாரா வேற பொம்பளை கொட்டி வரான்ட்டு பேசாது போயிடும். இது வந்து என் வாழ்க்கையில எனக்கு ஆயிரம் பாராட்டு இருக்குது, என்னடா சொதிப்பு இருக்குன்னு நண்பர்கள் சொல்லுவாங்க, எல்லாம் மிக்ஸ்டா இருந்திருக்கு லைஃப்ல. ஆனா இது வந்து எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி அனுபவம் நடிகர்களை கிடைச்சிருக்குன்னு தெரியாது. நான் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாக உணர்ந்த தருணம்.